PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் பாக்கியராஜ் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் வெள்ளி விழா திரைப்படங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளி விழா திரைப்படங்கள் மொத்தம் ஒரு 7 வெள்ளி விழா திரைப்படங்களை நடிகர் பாக்கியராஜ் அவர்கள் கொடுத்துள்ளார்கள். அது என்னென்ன படம் என்று வரிசையாக பார்க்கலாம். பாக்கியராஜ் அவர்கள் படங்களை பொறுத்த வரைக்கும் மக்களின் மத்தியில் நல்ல வரவேற்பு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவரை பிடிக்காத நடிகர்களே இருக்க மாட்டாங்க. ரசிகர்களுக்கும் சரி, வீட்டில் உள்ள பெண்களுக்கும் சரி, எல்லா தாய்மார்களுக்கும் அவர் அதிகமாக பிடிக்கும். இவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வாரிசுன்னு கூட இவரை சொல்லுவாங்க. எம்ஜிஆரின் வாரிசு என்பதற்கு அந்த மாதிரி இவரோட படங்களும் சரி எல்லாமே மிக சிறந்த ஒரு நடிகர், இசையமைப்பாளர், பாடகர் எல்லாமே கலந்தவர் தான். பல தோற்றங்களில் நடிக்கக்கூடியவர் நமது பாக்கியராஜ். என்னென்ன படங்கள் வெள்ளி விழா நடித்தது பார்க்கலாம். முதல் வெள்ளி விழா திரைப்படம் தான் அந்த 7 நாட்கள். இந்த திரைப்படம் 1981ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் கே பாக்கியராஜ். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் MS Viswanathan. இந்த திரைப்படத்தில் அம்பிகா, ராஜேஷ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் ஒரு சிறப்பு தோற்றத்தில் பாண்டியராஜா அவர்களும் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் பாக்கியராஜ், அம்பிகா போன்ற பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு கலவை கலந்தது. எனக்கும் உனக்கும் அந்த ஒரு பாட்டு, அது பட்டி தொட்டி எல்லாம் ஒரு பிரபலமாச்சு. இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக, முதல் திரைப்படமாக பாக்கியராஜ் அவர்களுக்கு இந்த திரைப்படம் தான் விளங்கியது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு கிடைத்தது. 175 நாள் கடந்து ஓடியது. மதுரை, கோவை, திண்டுக்கல், சென்னை போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து வெள்ளி விழா படமாக கொண்டாடியது. இரண்டாவது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் தான் டார்லிங் டார்லிங். இந்த திரைப்படம் 1982ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவரும் ஏ பாக்கியராஜ் தான். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் சங்கர் கணேஷ். இந்த திரைப்படத்தில் பாக்கியராஜ், பூர்ணிமா, அமல் போன்ற பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு கலவை, ஒரு காமெடி கலந்ததாக இருக்கும். பூர்ணிமா அவங்க கூட அந்த படம் நடிச்சிருக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இந்த திரைப்படத்தில் இருந்து தான் அவர்களுக்கு இருவருக்குமே ஒரு நட்பு ஏற்பட்டது. இந்த திரைப்படமும் 175 நாள் கடந்து வெள்ளி விழா கொண்டாடியுள்ளது. சிறந்த திரைப்படம். மூன்றாவது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் இன்று போய் நாளை வா. இந்த திரைப்படம் 1981ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் கே பாக்கியராஜ். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் பாக்கியராஜ், ராதிகா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படமும் ஒரு குடும்ப திரைப்படம், ஒரு காதல் ஸ்டோரி. ராதிகா அதில் பார்த்தீங்கன்னா காமெடி அடிச்சிக்க முடியாது இந்த திரைப்படத்திலே, அப்படி இருக்கும். அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு திரைப்படம் தான் இன்று போய் நாளை வா. 175 நாள் கடந்து வெள்ளி விழாவுடையது. சேலம் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா படமாக திகழ்ந்தது இன்று போய் நாளை வா. அடுத்து நம்ம பார்க்க போகும் திரைப்படம் நாலாவது திரைப்படம் வெள்ளி விழா திரைப்படம் முந்தானி முடிச்சு. இந்த திரைப்படம் 1983ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் கே பாக்கியராஜ். இந்த திரைப்படத்தில் பாக்கியராஜ், ஊர்வசி, தவக்கலை போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பங்களில் வரலாற்றில் மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் கையில் அவார்டு வாங்கிய ஒரு திரைப்படம். 200 நாள் கடந்து ஓடிய சிறப்பு வெள்ளி விழாவாக கொண்டாடப்பட்டது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி கலந்த ஒரு பாட்டு. அந்த பாட்டெல்லாம் அடிச்சிக்கவே முடியாது. ஊர்வசி அந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாடல் ஒரு கவர்ச்சின்னு இருந்தாலும் அந்த கவர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி இந்த படத்தை எடுத்திருப்பாரு. அந்த பட்டி தொட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சீனு இன்றைக்கு இருக்கும் காலகட்டத்தில் அந்த முருங்கைக்காய் சீனு பேசப்படும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் இருக்கும். பாக்கியராஜ் அவர்கள் அந்த வாத்தியார் சீனா நடிச்சிருந்தாலும் ஊர்வசி நடிப்பில் அவங்க திறமையை வெளிப்படுத்தியிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 200 நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். முந்தானை முடிச்சு பல திரையரங்குகள் மதுரை நடனா, ரேகா போன்ற பல திரையரங்குகளில் அலங்காநல்லூர், சக்தி, அபிராமி, மகாராணி, ஏவிஎம், ராஜேஸ்வரி போன்ற பல திரையரங்குகளில் வெள்ளி விழா ஓடிய சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படம் மிக பிரமாண்டமான வெள்ளி விழா திரைப்படம். ஐந்தாவது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் தூறல் நின்று போச்சு. இந்த திரைப்படம் இயக்கியவர் கே பாக்கியராஜ். இந்த திரைப்படம் 1982ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் கே பாக்கியராஜ், சுலனா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. எம் என் நம்பியார், செந்தில், கவுண்டமணி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா லவ் ஸ்டோரி, காதல், காமெடி, பக்கா காமெடி கலந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை என்று பார்த்தாலும் ஒரு குடும்ப படம் எப்படி இருக்கிறான்னு சொல்லி ஒரு ஆச்சரியமூட்டும் அளவிற்கு இந்த திரைப்படம் தூரல் நின்று போச்சு. இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து வெள்ளி விழா ஓடியுள்ளது. மதுரை, கோவை, திண்டுக்கல், சென்னை, ஈரோடு போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து வெள்ளி விழா ஓடியுள்ளது. தூறல் நின்று போச்சு. கே பாக்கியராஜ் அவர்களின் வெள்ளி விழா சிறந்த திரைப்படம். ஆறாவது வெள்ளி விழா திரைப்படம் சின்ன வீடு. இந்த திரைப்படம் 1985ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் இயக்கியவர் கே பாக்கியராஜ். இந்த திரைப்படத்தில் கே பாக்கியராஜ், கல்பனா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். ஊர்வசி அவர்களின் தங்கை நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் சின்ன வீடு இந்த குடும்பங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளந்த ஒரு திரைப்படம் தான் சின்ன வீடு. தன்னோட வாழ்க்கையில் எப்படிலாம் மாறி இருக்கிறவங்களுக்கு நிலைமை எந்த மாதிரி மாறுங்கிற அளவுக்கு சின்ன வீடு திரைப்படத்தை கே பாக்கியராஜ் அவர்கள் எடுத்திருப்பார்கள். இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து ஓடி மிக சக்கப்போடு போட்ட ஒரு திரைப்படம் சின்ன வீடு. குடும்பங்களிலும் சரி, மக்களிலும் பெண் தாய்மார்களுக்கும் நல்ல வரவேற்பு பெற்ற 175 நாள் ஓடிய வெள்ளி விழா சின்ன வீடு திரைப்படம். ஏழாவது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரி. இந்த திரைப்படம் 1995ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் கே பாக்கியராஜ். இந்த திரைப்படத்தை இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் கே பாக்கியராஜ், மீனா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் கலந்த ஒரு காமெடியான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அண்டு சோகம், லவ்வு, காமெடி கலந்த ஒரு திரைப்படம் ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பாக்கியராஜ் மீனாவோட காம்பினேஷன் இந்த ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படம் பக்காவாக ஓடி இருக்கும். திரையரங்கில் 175 நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். மதுரை, கோவை, திண்டுக்கல், பெங்களூர் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா 100 நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக இருந்தது ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரன். வெள்ளி விழா சிறந்த திரைப்படம். அடுத்து எட்டாவது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் தான் இது நம்மாளு. இந்த திரைப்படத்தை 1988ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பாலகுமரன். இந்த படத்திற்கு இசையமைச்சவர் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த படத்தில் சோபனா, கே பாக்கியராஜ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இது நம்மாளு. இந்த படத்தையும் சொல்லிக்கே வேண்டாம். காமெடி கலந்த ஒரு திரைப்படம் என்றாலே பக்காவா இந்த திரைப்படத்தை நம்ம சொல்லலாம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பல திரையரங்கில் 175 நாள் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய இது நம்மாளு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சோபனா இவங்களோட காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்கும். இதில் என்னென்னா அந்த படத்தில் கடைசி சீன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் வரைக்குமே ஒரு விறுவிறுப்பாக போயிட்டுருக்கும். இதில் இருக்க பாடல்லாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. பட்டி தொட்டியெல்லாம் கிராமப்புறங்களில் பரபரப்பாக ஒழிச்ச ஒரு திரைப்படம் தான் இது நம்மாளு. இந்த திரைப்படம் மதுரை, கோவை, திண்டுக்கல், திருச்சி, தென்காசி போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். மொத்தம் நமது பாக்கியராஜ் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் மொத்தம் 8 வெள்ளி விழா திரைப்படம். அதில் தப்பா 7ன்னு சொல்லியிருப்பேன். 8 வெள்ளி விழா கொடுத்த நாயகன் நமது கே பாக்கியராஜ் அவர்கள். அவர் திரைப்படங்களை மொத்தம் நாம் பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணது பண்ணுங்க. மொத்தம் நமது கே பாக்கியராஜ் மக்கள் மத்தியில் 8 வெள்ளி விழா திரைப்படங்களை கொடுத்துள்ளார். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye friends.